கடலுக்குள்ள இறங்கி ஒரு கல் கொண்டு வந்து வச்சவர். அந்த கல் தான் இப்போ இத்தனை அடிக்கு வளர்ந்துருக்கு. ஒரு சின்ன கல்லாக கொண்டு வந்தது. அதை கிளப்ப பார்த்தா சரி வரையெல்லாம் அப்படியே விட்டு அப்படியே தொடர்ந்து வளர்ந்துட்டு வருகிறது.
பாலாவோடை sivan கோயில்ல தான் நிக்கிறேன். அப்ப என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா சின்ன ஒரு கோயில் தான். இப்ப வந்து கருங்கல்லால மற்றது
இது நான் நினைக்கிறேன் இலங்கையிலேயே முதல் முறையா நான் பார்க்கிற கோயில்ல கருங்கல் அமைச்சு இந்த அருமையை நினைக்கிறேன். நான் பார்த்தது ஒரு முப்பது வருஷ இடைவெளியில கோயிலுண்ட மாற்றத்தை பாருங்க. மூலவர் ஐயனார்ன்னு சொல்லி அதுல போட்டிருக்கிறோம். இந்த இதுல போட்டிருக்கிறோம் ஆதி மூலவர் ஐயனார். இதுல பார்க்க இவ்வளவு வடிவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கோயிலுமே இப்படி பார்க்க ஒரே மாதிரி இருக்கு, ஒரே அளவு மாதிரி. இந்த கோ
லிங்கம் தானாக வளர்ந்து வருகின்றது. ஐயோ, இது மிகவும் பலம் வாய்ந்தது. இந்தியாவில் உள்ள ஒரு கோயிலின் அமைப்பின் ஏற்பத்தான் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
வணக்கம் உறவுகளே, இன்றைய பார்த்தோம்னு சொன்னா எங்க நிக்கிறோம்னு சொல்லி யாழ்ப்பாணத்துல உள்ள pungudutheevu, அதாவது pungudutheevu பிரதேசத்துல உள்ள பாலாவோடை sivan கோயில்ல தான் நிக்கிறேன். அப்ப என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா சின்ன ஒரு கோயில் தான். இப்ப வந்து கருங்கல்லால மற்றது கோயில் கட்டப்பட்டு அதோட வந்து கோபுரம் வந்து பிரம்மாண்டமா வந்து கட்டியிருக்கிறோம். அண்மையில வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. இதுல வந்து பின்னுக்கு பார்க்க தெரியுது இந்த கோயில் தான். அந்த கோயில் அடிக்க வந்துட்டோம் நாங்கள் ஆல்ரெடி. இந்த கோயில் தான் அந்த கோயில். ஸோ உள்ளுக்கு போய் என்ன மாதிரி விசேஷங்கள் இருக்குது, எப்படி இருக்குது, யாராவது கதைக்க கிடைச்சினோம்னு சொன்னா இதுண்ட பின்னணி என்ன, இதுண்ட அப்படியான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு அம்சங்கள் வித்தியாசமா இருக்கான்னு பாக்குது. அங்கால ஒரு வித்தியாசமான ஒரு கோபுரம், நடுவுல ஒரு பிரம்மாண்டமான கோபுரம், அதோட வந்து இஞ்சாலயம் ஒரு சின்ன கோபுரம், அப்படி வந்து பிறகு ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு தான் வந்து திடீரென எழும்பி இருக்குது. ஸோ இது பற்றி கதைக்க கிடைச்சா கட்டாயம் மறுபடியாக கதைப்போம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், எப்படியான விஷயங்கள் எல்லாம் உள்ளு உள்ளுக்கும் என்னென்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இதுல பார்த்தோம்னு சொன்னா கோயிலுக்குள்ள போவோம். இதுல ஆல்ரெடி இந்த கும்பாபிஷேகம் நடந்த நேரம் நடந்த பிரம்மாண்ட அமைப்புகள் வந்து கலட்டி அப்படியான வேலைகள் நடக்கிறதால இதுல பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் நிக்குது. நான் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்ப மணி கேட்டுக்கொண்டு இருக்குது, கோயில் பூசை நடக்குதுன்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு போவோம் வாங்குவோம். அதான் இப்ப சும்மா இது சம்பந்தமான இதை சொந்த ஊரா கொண்ட ஆட்கள், அதாவது pungudutheevu சொந்த இடமா கொண்ட ஆட்கள் எங்கட ஊர்ல மிரிக்கிற மானக்கோட்டையில. ஸோ அவைட்டு அறிஞ்ச விஷயங்கள் சிலதை பார்த்தோம்னு சொன்னா சொல்லி இது ஒரு சின்ன கோயிலா தான் இருந்தது. திடீரென இப்படி வந்து பெரிய ஒரு ஆலயமாக வந்து இவ்வளவு பெரிய கோபுரத்தோட எழும்பி இருக்குன்னு சொல்லி இருந்துச்சுன்னா இன்னும் எந்தெந்த கோயில்கள் இப்படி எழும்ப காத்திருக்குதோ தெரியல, பெரிய அளவுல இறைவனை அந்த புகழ்பாட காத்திருக்குதோ தெரியலன்னு சொல்லி இருந்துச்சுன்னா. ஸோ அப்படி வந்து வாங்க உள்ளுக்கு போவோம். இதுல கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அவ்வளவு கருங்கல் அமைப்பு. சில ஆலயங்கள்ல வந்து கருங்கல் மாதிரி கலர்ஸ் அடிச்சுட்டு வந்து விட்டுருப்போம் நம்ம கருங்கல் அமைப்பு ஒரு வடிவா இருக்கும்ன்றதுக்காக. இது பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே கருங்கல் அமைப்பு, அதாவது அந்த கருங்கல் ஆலயம் வந்து ஒரு குளிர்ச்சியோட குளிர்ச்சியானதா இருக்கும். ஸோ அதால வந்து இது கருங்கல்லாலேயே தனியே இதுல முன்னுக்கு செய்திருக்கணும் பார்த்தா தெரியுது. வாங்க உள்ளுக்கு போவோம். ஆஹ் முந்த நாள்ல என்ன கும்பாபிஷேகம் நடந்தது. முந்த நாள் தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருந்தது, மா கும்பாபிஷேகம். அப்ப அதுக்கு நடந்த அந்த இன்னும் வந்து அதுக்கு கட்டப்பட்ட இந்த கொட்டகை இன்னும் கலட்டியில பார்த்தா தெரியுது. ஸோ அப்படி வந்து பிரம்மாண்டமா இவ்வளவு மக்கள் வந்து கூடியிருந்த யாகம் நடந்த இடம் அப்படி இருக்குது. இனிதான் அது வந்து கலட்டி வேணும். ஸோ அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒலியால வேஞ்சு அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, வாங்க உள்ளுக்கு போவோம். இதான் வந்து அதுண்ட முன்னுக்குள்ள வாயில். இது அழகான ஒரு sivan சிலை ஒன்று அதில் உள்ளுக்கு வச்சிருக்கிறோம். நல்ல அம்சமான sivan. ஸோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா ஃபுல்லாவே கருங்கல்லால வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. இதுல பார்த்தோம்னு சொன்னா ஒண்ணுக்கு பூசை நடந்து கொண்டு இருக்குது. இதுல பார்த்தோம்னு சொன்னா இவ்வளவு அந்த கருங்கல் அமைப்புன்றது தெரியுது. அதோட விசேஷமான விஷயம் என்னன்னு சொன்னா இதுல கொடித்தம்பம் வந்து கருங்கல்லாலேயே ஆக்கப்பட்டிருக்குது. அது ஒரு சிறப்பான விஷயம். அதாவது எங்களுக்கு அறிஞ்சதுல வந்து இலங்கையிலேயே கொடித்தம்பம் கருங்கல்லால ஆக்கப்பட்டது இந்த ஆலயம் என்று தான் நாங்க அறிஞ்சிருக்கிறோம். ஸோ அப்படி வந்து ஒரு எல்லாமே ஒரு விசேஷமான அம்சங்களா தான் இருக்குது. பிரம்மாண்டமான தூண்கள், மற்ற வந்து இது வசந்த மண்டபம், வசந்த மண்டபத்துக்கு மேற்பகுதிகளும் வந்து விசேஷமாக வசந்த மண்டபத்துக்கு மேற்பகுதி தான் அந்த ஆஹ் இல்ல அந்த பகுதி வந்து வேற பார்ப்போம். அங்கால போய் அந்த வித்தியாசமான ஒரு கோபுரம் இருந்ததை விடம்னு சொல்லி இந்த இடம் ஃபுல்லாவே கருங்கல்ல செஞ்சிருக்கு. மேல இந்த நிறங்களால் ஆக்கப்பட்ட அந்த கோபுரம், கோபுரத்துக்கு கீழ்ப்பகுதி முழுவதாகவே கருங்கல்லால் ஆக்கப்பட்டிருக்குது. இதுல பார்த்தோம்னு சொன்னா இப்ப ஆலயத்தை சுத்தி கொண்டு வாரம். இந்த இடத்துலயும் பார்த்தோம்னு சொன்னா அந்த அங்க sivan ஆலயம் என்றதுல எங்கள் அம்பாளுக்கும் வந்து நந்தி எல்லாம் வச்சு இதுல வந்து பலிபீடம் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. கொடித்தம்பத்துக்கான இடம் விடப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துல வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா மேல இன்னும் பூர்த்தி ஆகையில நிறங்கள் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு, ஆனா வந்து அந்த வேலைப்பாடுகள் பார்க்க தெரியுது எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய வாகனங்களும் வந்து இருக்குது ஆல்ரெடி இந்த ஆலயத்திலேயே பார்க்க தெரியுது. அதுகளும் வந்து இப்ப சாதாரண அடிக்க போயிடும் நினைக்கிறேன். அதோட வந்து இந்த பிள்ளையாட்ட சிலை வந்து பிள்ளையாட்ட இருப்பிடம் இதுல இருக்குது. அப்படி இந்த இதுல கலர் வந்து சிவப்பு நிறம் சொல்லி இருக்க மாதிரி அங்கால பார்த்தோம்னு சொன்னா அங்கால ஒவ்வொரு சுவாமிகளோட இருப்பிடமும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான கலர்கள்ல தான் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. ஓ பார்த்தோம்னு சொன்னா அந்த முக்கியமான விஷயம் இந்த கீழே ஃபுல்லாவே கருங்கல், அதாவது அதுக்கான அந்த குளிர்மையோட ஒவ்வொரு ஆலயத்தில ஒரு ஒவ்வொரு சுவாமியோட இருப்பிடமும் வந்து ஆக்கப்பட்டிருக்குது. அதுல தனி கருங்கல்லால எல்லா சுவாமிகளோட குட்டி குட்டி அந்த சின்ன இருப்பிடங்களும் கூட ஃபுல்லாவே கருங்கல்லால ஆக்கப்பட்டிருக்குது.
இந்தியாவில பார்த்தோம்னு பார்த்தோம்னு சொன்னா இதுல மூலஸ்தானத்தின் பின்பக்கம் அமைப்பு, இதுல ஒரு ஒரு மரம் ஒன்று நிக்குது உள்ளுக்கு. ஆனா நிறையவே வேலைகள் இன்னுமே இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது விதமான வேலையெல்லாம் முடிஞ்சேன்னு சொல்லலாம். இன்னுமே உள் வீதிகள்ல வேலை நிறையவே நடக்க இருக்கு. இந்தியாவில பார்த்தோம்னு சொன்னா பிள்ளையாருக்கு அடுத்தனா விஷ்ணு இருக்கிறார். அவருக்கு மேல் தூவியில ஒரு நீல கலர்மயான சாயல்ல கொடுத்திருக்கணும். இதுவுமே கீழ்த்தளம் கரங்கல் முற்று முழுதாவே கரங்கல்ல தான் அமைச்சிருக்கணும். இந்தியாவில் அப்படியே போகமா இருந்தா முருகனுக்கு மேல் தளத்தை பச்சை கலர்ல கொடுத்திருக்கணும். அப்படியே கீழே வந்தாமா இருந்தா அதுவுமே கரங்கல் தான். உள்ளுக்கு முருகன் அமர்ந்திருக்கிற வகையில அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல தான் இருக்கு. அப்படியே இந்தியாவில பார்த்தோம்னு சொன்னா இப்படியே மூன்றையுமே சேர்த்து பார்ப்பமா இருந்தா வித்தியாசமான ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், மஞ்சள் மாதிரி ஒரு கலரும் நீலமும் இந்தியாவில பச்சையுமான அமைப்புல இருக்கு. ஆனா இதுல அந்த மேல பிளாட்டுகள்ல எல்லாம் நடுவில் அந்த வெளிச்சத்தை உள்ள வர்றதுக்காண்டி இப்படி ஓட்டைகள் எல்லாம் விட்டுருக்கு. அதுல பிள்ளையாருக்கு மேலேயும் இந்த ஒரு மூலைகள்லையுமாயி இப்படி விட்டிருக்கணும். அது ஒரு வெளிச்சம் பெறக்கூடிய மாதிரியான ஒரு நோக்கத்துல விட்டிருக்கணும். இந்தியாவில இப்படியே பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் இந்தியாவில நடராசருக்குரிய இடமும் அங்கால அம்மனுக்குரிய இடமும், அது அம்மனுக்கு நேர அங்காளி பக்கம் தெற்கு புறமாக ஒரு கோபுரம், ஒரு அஞ்சு தள கோபுரம் ஒன்று அமைத்திருக்கணும். அதுவுமே பெரிய பிரம்மாண்டமான கோபுரம். சாதாரண கோயில்கள்ல ஆஹ் முன் வாசல்ல அமைக்கிற அஞ்சு தள கோபுரம் மாதிரி மே தெற்கு வாச சாரி தெற்கு வாசல் கோபுரத்தை அஞ்சு தளத்திலையும் ராஜ கோபுரத்தை ஒன்பது தளத்திலையும் அமைச்சிருக்கணும். மாரி பிரம்மாண்டமாக வச்சிருக்கணும். கீழ்த்தளம் முற்று முழுதாவே கருங்கல் அமைச்சிருக்கணும் என்றுதான் இதுல சிறப்பம்சம். என்னென்றா ஒரு கருங்கல் கோயிலாக அமைக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக ஃபுல்லாவே கருங்கல். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் கருங்கல் வேலைப்பாடுகள்.
இங்கே சனீஸ்வரருக்குரிய இடம் அமைச்சிருக்கிறோம். அப்படியே பார்த்தோம்னு சொன்னா இந்த கருங்கல் வேலைப்பாடு இப்படியே சுற்றி வர வரப்போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் ஏதோ ஒரு வித்தியாசமான கோயில். இந்த வசந்த மண்டபமே ஒரு பெரிய ஒரு கோபுரத்தின் ஒரு பூ, அதன் பண்டிகை பெரிய ஒரு பண்டிகையை அமைச்சிருக்கிறோம். நல்ல வடிவா இருக்கு. இதுல கீழே பார்த்தோம்னு சொன்னா அதுவுமே கருங்கல் தான். எல்லாமே இது சுவாமி இருப்பிடங்கள் இந்த கீழ்த்தளம் கருங்கல் அமைச்சிருக்கணும். வித்தியாசமா நல்ல வடிவாகம் இருக்கு. இதை பார்த்தோம்னு சொன்னா இதுதான் வசந்த மண்டபத்தின் முன்பக்கம். இதுல பாத்தீங்கன்னா நல்ல கதவெல்லாம் போட்டு நல்ல விலாசமா செய்திருக்கணும். இதுல பார்த்தோம்னா எல்லாமே கருங்கல் தான். இது ஜாகசாலை அமைப்பு. ஜாகசாலையுமே எல்லாமே கருங்கல் தான். இதுல முக்கியமா சொல்ல வேணும் என்னன்னா கருங்கல் கோயில் என்ற ஒரு ரீதியில எல்லாமே கருங்கல்ல தான் அமைச்சிருக்கணும். இது நவக்கிரகத்தின் அமைப்பு. இது இந்தியாவில பார்த்தோம்னு சொன்னா பைரவருக்கான இடம். எல்லாமே பார்க்க ஒரு அழகா இருக்கு. இந்த முக்கியமா சொல்ல போனது கொடித்தம்பம். இதாவது கருங்கல்லில் அமைக்கப்பட்ட கொடித்தம்பம். இது நான் நினைக்கிறேன் இலங்கையிலேயே முதல் முறையா நான் பார்க்கிற கோயில்ல இந்த கருங்கல் அமைச்சது இதாத்தான் இருக்கும் நினைக்கிறேன். நான் பார்த்தது இதுதான் முதல் தரம். வேற கோயில்கள் இருக்கும் என்ன தெரியல. வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. இதுல நந்தி பலிபீடங்கள். இதுல முருகன் என்ற ஒரு பெயர் எழுதியிருக்கிறேன் நினைக்கிறேன். இதுல நான் நினைக்கிறேன் முன்ன நீ அந்த சிலைகள் செய்ய போயினும் நினைக்கிறேன். இதுலயே வச்சபடி இல்லாட்டி செய்து ஒட்டுறதா என்ன தெரியா. இதுல பிள்ளையார் என்று எழுதியிருக்கணும். இஞ்சால ஐயனார். அப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு தடவை செய்ய போயிடும். இஞ்சால சிவ அம்மனோ ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறோம். இப்ப நாலு பக்கமும் நாலு சுவாமிகளோட சிலை இதுல வரப்போகுது. நல்லா இருக்கு பார்க்கவே, வித்தியாசமா இருக்கு. இங்கால மண்டல அபிஷேகங்கள் நடைபெற்று இருக்கிறதால அங்கே பிள்ளையாருக்கு அபிஷேகம் ஆரம்பமாயிட்டுது. இப்ப இதுல பார்த்த வேண்டாம், இதுல ஒரு கருங்கல் வேலை நடந்து கொண்டிருக்கு. உள்ளுக்கு கொங்கிரீட் தூண்டான் இருக்கு, அதுக்கு மூடி கருங்கல்லால செய்யணும். ஒரு வித்தியாசமா தான் இருக்கு. என்ன ஃபுல்லாவே கருங்கல்ல உள்ளுக்கு அந்த தூண் கருங்கல் தூண் கொங்கிரீட்லாம் நிக்குது, அதுக்கு மூடி கருங்கல்லால வேலை செய்யணும். அப்படித்தான் மற்ற தூண்களும் இருந்திருக்குமோ இன்னும் தெரியல. இதுல மேல் பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கருங்கல்ல செய்துட்டு அந்த வெளிச்சம் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி இதுல ஆஹ் இந்த கண்ணாடி சீட்டுகள், கலர் கண்ணாடி சீட்டுகளை மேல போட்டுருக்கோம். அதனால நல்ல கோயில் உள்ள நல்ல வெளிச்சமா உள்ளுக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கோபுரத்தின் அடித்தளத்தின் அமைப்பை பாருங்க, எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி.
இதாலே உள்ளுக்க படியெல்லாம் இருக்கு. கோபுரத்துக்கு உள்ள ஏறி பார்க்கக்கூடிய ஏறி போறதுக்கு ஏற்ற மாதிரி படிகள் எல்லாம் அமைச்சிருக்கிறோம். அதனால அபிஷேகங்களும் நடைபெற்று கொண்டிருக்குது. அதை நாங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நயினாதீவு பிரதம சிவாச்சாரி அவர்கள் தான் இந்த கும்பாபிஷேகம் முதல் நின்று நடத்தி வச்சவர். அவரை தான் இன்றைக்கும் மண்டலாபிஷேகத்திலே கலந்து கொள்றார். இதுல பார்த்தோம் என்று சொன்னா தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறான அமைப்பில் இருந்ததுன்னு சொல்லியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எவ்வாறான அமைப்பில் இருந்ததுன்னு சொல்லியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த கோவில் கோயில் எவ்வாறான அமைப்புக்கு மாறிட்டுன்னு சொல்லி இதுல படம் மூலம் காட்டியிருக்கிறோம் பாருங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறுனா ஒரு முப்பது வருஷ இடைவெளியில கோயிலின் மாற்றத்தை பாருங்க. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இஞ்சால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பார்த்தோம்னு சொன்னாலே இஞ்சால ஒரு பத்து வருடத்துல கோயில் அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமாக மாறி இருக்குன்னு சொல்லி இதுல அந்த கோபுரம் மணிக்கோபுரம் ரெண்டுக்கு அருகாமையில ஒரு வித்தியாசமான அமைப்புல ஒன்று இருக்கு. அது என்னன்னு சொல்லி போய் பார்ப்போம் பாருங்க. இதுதான் ஜாக அமைப்பு. இப்ப இந்த கும்பாபிஷேகத்துக்காக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஜாகம். இதுல பதினாறு பதினேழு குண்டங்கள் போட்டிருக்கணும் போல இருக்கு. இது ஜாகத்தின் அமைப்பு. இது வித்தியாசமா ஒரு வடிவா கட்டியிருக்கிறோம். இப்படி இஞ்சால ஒவ்வொரு சாமிகளுக்குமா தனித்தனி ஜாகங்களும் இஞ்சால அமைக்கப்பட்டிருக்கு. இதுல பார்த்தோம்னு சொன்னா இந்த கோபுரத்தை பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல விக்கிரகங்கள் எல்லாம் போட்டு நல்ல ஒரு பினிஷிங்கான வேலையை நல்ல வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு அமைப்போட இந்த கோயில் கோபுரம் வந்திருக்கு. இந்தியாவில ரெண்டு பக்கமுமே மணி கோபுரம். இந்த ஒன்று இதைத்தான் நான் இப்ப காட்ட வந்தேன்னு சொன்னா இது என்னன்னு சொல்லியிருக்க பார்ப்போம். ஆதி மூலவர் ஐயனார்ன்னு சொல்லி அதுல போட்டிருக்கிறோம். தான் இதுல போட்டிருக்கிறோம் ஆதி மூலவர் ஐயனார். அதுதான் இப்படியான ஒரு அமைப்புல போல இருக்கு. உள்ள போய் பார்ப்போம் இந்த மாதிரி இருக்குன்னு. இது ஒரு தனியாத்தான், இது ஒரு ஒரு அற மாதிரியான அமைப்புல தான் இருக்கு. இதுக்கு ஒரு இதுல ஒரு சாமியுமே ஒன்றுமே இல்லை. இது இந்த இது வெளிப்பக்கம் ஆதிமூலம் என்ன உள்ளுக்கு ஒரு இன்னுமா ஒரு குறும்பான இதுல ஒரு கீழே ஒரு கூட ஒரு இது நான் நினைக்கிறேன் ஒரு கிணறு போல இருக்கு. ஒரு கிணறு இருக்கிற இடத்தை தான் இப்படி செய்திருக்கீங்கன்னா தீர்த்த மாறுற இடமா இன்னும் தெரியல, வித்தியாசமா இருக்கு. சரி பார்ப்போம். இப்படி வந்தோம்னா இதுதான் ஆதி மூலவர் ஐயனார். இது ஐயனாற்ற உள்ளுக்கு இருக்கு குறும்ப ஐயனாற்ற இடம். அதுவுமே கரங்கல் தான் சொன்ன போல. இதுவுமே இதுக்கு முன்பக்கமாக தான் இதை கட்டி இருக்கணும். இந்த அந்த வித்தியாசமான அமைப்பில் இதுல கண்ணாடி எல்லாம் போட்டு செய்திருக்கணும்.
இது தனியாவே ஒன்றுமே இல்லை, தனியாக ஒரு அமைப்பு தான். நான் இதுக்கு உள்ள ஒரு சாமி இருக்குமா நினைக்கிறேன், அதுக்கு உள்ளதான் புறம்பா சாமி இருக்கே தவிர இது தனியாக ஒரு அறை மாதிரி ஒரு அமைப்பு தான் இதுல இருக்கு. அப்படியே வெளியில நின்று பார்த்தோம்னா சரியா விளங்குமான்னு நினைக்கிறேன். இந்த இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குன்னு விளங்குது. இந்த அந்த பெருசா தெரிகிற அது வசந்த மண்டபம். இதுதான் இங்க நடுவில் இருக்கிற அமைப்பு தான் அந்த ஐயனார் உள்ள இருக்கிற இந்த தூவி. இங்கால பார்த்தோம்னு சொன்னா நான் இப்ப சொன்னது இந்த வித்தியாசமான அமைப்பு. இது வெறும் ஒரு ஒரு அறை மாதிரியான ஒரு அமைப்பு தான். அது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு இந்தியா சாயல் ஏதோ ஒத்ததா தான் இந்த செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். மற்றும்படி இதுல ஒரு ஒரு சாமியுமே உள்ள இல்லை. இந்த கலசம் வச்சிருக்கிறேன் தான். ஆனா கீழே கிணறு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. கிணறோ ஏதோ ஒரு சரியான ஒரு பள்ளமா ஒன்று இருக்கு. அதால இது சில பல தீர்த்த மாறுற இடமா இருக்குமோ இன்னும் தெரியல, பார்ப்போம். மற்றபடி இந்த இப்படியான அமைப்பு தான் சுத்தி வர வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இப்படியான அமைப்பு வீதி சுத்தி வர இனி வேலை முடிய அங்காளி பக்கம் எல்லாம் இப்படி வேற ஒரு வித்தியாசமான அமைப்புல வந்துடும் நினைக்கிறேன். அடுத்தடுத்த வருஷங்கள்ல இது இந்த வேலை பூரணமாகும்னு நினைக்கிறேன். இந்த இப்படி ஃபுல்லா வரைக்கும் ஒரு வித்தியாசமான வடிவா இருக்கு. இந்த இதுதான் அந்த வித்தியாசம் அமைப்பு. இங்கே கோபுரம் நல்ல வடிவா இருக்குன்னு பார்க்கவே. ஒரு தூர இப்படி தூர இருந்து பார்க்க தான் இந்த அம்சம் விளங்குது. கிட்டத்தட்ட அந்த புதுசு வித்தியாசமான அமைப்பு பார்க்க வடிவா இருக்கு. இனி இப்படி பார்த்து பார்த்து வர வர கோயில் எல்லாம் செய்ய வலிக்கிட்டு நினைக்கிறேன். ஒரு வடிவா தான் இருக்கு பார்க்கவே. கோபுரமுமே மிகவும் அழகா இருக்கு. அந்த சிலையில எல்லாம் நல்ல நுட்பமாக கூட வச்சிருக்கணும். இதுல பாத்தீங்கன்னாவே தெரியும். இந்த அந்த அறுபத்தி நாலு நாயன்மார் எல்லாம் அப்படி அடுக்கி விட்டு இருக்கு. இந்த பாருங்க இவ்வளவு பேர் இருக்கணும்னு சொல்லி. இல்ல இல்ல நான் நினைக்கிறேன் ஆயிரக்கணக்கான சிலைகள் இதுல இருக்குமென்னு நினைக்கிறேன் மொத்தமா. ஸோ பார்க்கவே அந்த மாதிரி தான் இருக்கு கோயில். நல்ல ஒரு கோபுரம், கம்பீரமாக நல்ல அமைப்பு. அமைப்பு தான் என்பது முக்கியமானது. என்ன பார்க்கவே நல்ல ஒரு அமைப்பா இருக்கு இந்த கோபுரத்தை பார்க்க. நல்ல ஒரு பழைய ஒரு ஆல மரமும் நல்ல விழுதெல்லாம் விட்டு நல்ல வடிவா இருக்கு. இங்கே பக்கம் வடக்கு பக்க வாசல்ல, வடக்கு பக்க வீதியில இனி இது தேர்கள் எல்லாம் இழுக்கிறேன்னு சொன்னா எல்லாம் ஒழுங்கமைக்க நல்ல வேலைப்பாடுகள் நிறையவே இருக்கு. இது நான் நினைக்கிறேன் ஆலயத்தின் தலை விரிச்சம் வந்து அதையே நல்லா ஒழுங்கு வடிவா எல்லாம் சிமெண்டால கட்டி அலங்கரிச்சு பாருங்க. இதுலயே என்ன மரம்னு தெரியல, ஏதாவது சிவனுக்குரிய மரமாத்தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். அதையே வடிவா எல்லாம் கட்டி அதுக்குரிய இருப்பிடம் மாதிரி அமைச்சு நல்ல வடிவா இருக்கு. ஆலயத்தின் முழு தோட்டத்தையும் இதுல பார்க்க தெரியுது. ரெண்டு மணி கோபுரத்தோட ஒரு ராஜ கம்பீரமான ஒரு ராஜ கோபுரமும், மற்ற இதுல அன்றைக்கு நான் நினைக்கிறேன் அந்த கும்பாபிஷத்துக்கு தேவையான இந்த மிஷினரிகள் அந்த கலசத்தை கொண்டு சென்று வச்சதும், மற்றது அபிஷேகங்கள் செய்வதற்கான இந்த கிரெயின் அதுகளை எல்லாம் திருப்பி கொண்டு போறதுக்கான ஒழுங்குகளையும் செய்து கொண்டு நிற்கிற மக்கள் வந்து இந்தியாவில பார்த்தோம்னா ஒரு சாமி இருக்கு வெளிப்பக்கமா, வாயிலுக்கு வெளியில. இதுக்கும் ஒரு முன்னு கொட்டை ஒரு வித்தியாசமான அமைப்பில் போட்டு பா மேரண்டு போய் உள்ள பார்த்தா தெரியும். அதுல ஒரு வைரவர் ஒன்று அமைச்சிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். தேரடி வைரவர் நினைக்கிறேன். இனி நான் நினைக்கிறேன் இது தேருக்குரிய இடம். அதுக்கும் சில உலக இடம் மாறுதோ என்னவோ தெரியல. இந்தியாவில் அப்படி இதை முன்பக்கமாக வரப்போகுது, அதுக்கேற்ற மாதிரி தான் தேரடி வைரவர் அமைச்சிருப்பேன் நினைக்கிறேன். சரியா கிட்டவா இருக்கிறபடியா எனக்கு கொஞ்சம் தேரடி இறங்க வேண்டிய இடம் பெறுமென்றதால தேரடி பைரவரை முன்கூட்டியே இதுல கொண்டாந்து வச்சிருக்கணும் போல இருக்கு. பாப்போம். இப்படியே வெளி வீதி அமைப்பை பார்த்து கொண்டு வருவோம். முன்பக்கத்தால இப்படியே போனோம் என்று சொன்னா இப்படியே பார்த்து கொண்டு வருவோம் வெளி வீதி அமைப்பை. இது வசந்த மண்டபத்துக்கு நேரான வாசல். இப்படி உள்ள வசந்த மண்டபம் இனிமே வேலையால் இந்த பக்கம் இவ்வளவு தான் முன்ன முடிஞ்சிருக்கு. இந்த கோபுரம் அளவுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு தலை ராஜகோபுரம் உண்டு. இது வந்து தெற்கு பக்க வாசல்ல அமைச்சிருக்கணும். அதாவது amman வாசல் நினைக்கும், amman வாசலுக்கு நேர அமைச்சிருக்கணும். அதுலேயுமே ஒரு கொடித்தம்பம் வைக்கக்கூடியமான இது இடம் இருந்தா நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது இந்த ரெண்டு திருவிழா தான். பொதுவாகவே sivan கோயில்ல பார்த்தோம்னா ரெண்டு திருவிழா நடக்கும். ஒன்று அம்மனுக்குரியதும் ஒன்று சிவனுக்குரியதுமான திருவிழா. அநேகமான கோயில்கள்ல பங்குனி உத்திரத்துக்கு சிவனுக்கும், ஆடிப்பூரம் அந்த சீசன்ல அம்மனுக்குமான திருவிழா வளமையான சில கோயில்கள்ல நடக்கிற வளமை. இங்கே என்னமா என்று தெரியல. அப்படி ரெண்டு கோபுரத்தையும் இதுல இருந்து பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி அமைப்பு இந்த அமைப்புல பார்க்க இவ்வளவு வடிவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோபுரமே இப்படி பார்க்க ஒரே மாதிரி இருக்கு, ஒரே அளவு மாதிரி. இந்த கோபுரமே நல்ல வடிவா இருக்கு, நல்ல சிலைகள் எல்லாம் போட்டு வடிவா வச்சுருக்கேன். இதுக்குமே மணிக்கோபுரம் செய்திருக்கிறோம். இந்தியாவில் அந்த பிள்ளையார் உள்ள இருக்கிற அமைப்பு நீ இப்படியே பூரணப்படுத்தினா நல்ல வடிவா வந்துடும். இதுல பார்த்தோம்னு சொன்னா ஆலய வெளி வீதியுமே கருங்கல்லால தான் பூரணப்படுத்தி கொண்டு வரும். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கருங்கல் எல்லாம் அடுக்கி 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 இருக்கணும். அங்கால கொஞ்சம் சிமெண்டாலையும் செய்யப்பட்டிருக்கு. இங்கால பின்பக்கம் ஃபுல்லாவே கருங்கல்லாலாம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த இந்த ஒன்றுமே செய்து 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 வச்சிருக்கு, கொண்டு வச்சு ஃபிட் பண்ற வேலையெல்லாம். இந்த இஞ்சாலையும் ஒரு இடைவெளி விட்டு படிக்க இதுலேயும் ஒரு கோபுரம் பெறப்போகுது. இந்த இதுலேயும் ஒரு கோபுரம் ஒன்று வரத்தான் இருக்குது. மற்றும்படி பார்க்க வேலை முன்வளம் முடிந்தது, பின்வள வேறான். இதுல ஒரு கோபுரம், அங்கால ஒரு வடக்கு பக்கம் ஒரு கோபுரம் பெறும் போல இருக்கு. பார்ப்போம் பாருங்க. ரைட், இதுதான் பின்பக்கம். இதுலேயும் ஒரு கோபுரம் பெறத்துக்கு ஏற்ற மாதிரி இடைவெளி விட்டபடியே இதுலேயும் ஒரு கோபுரமோ ஏதோ ஒரு அமைப்பு ஒன்று வரத்தான் போது உள்ள பூசை நடந்து கொண்டு இருக்கு. இப்படியே பார்த்தோம்னு சொன்னா இந்தியாலையும் ஒரு வைரவர் இருக்கிறார். நிறைய வைரவர் வச்சிருக்கணும். என்ன காரணம்னு தெரியல. வேற வேற கோயிலுக்கான இதுகளா என்னன்னு தெரியல. முன்னுக்கு ஒரு தேரடி வைரவர் நினைச்சேன், ஆனா பின்னுக்கு முன்னு இருக்குது என்னன்னு தெரியல. வா கிட்ட போயிருக்கா பாப்போம். ஓ, இதுலயுமே ஒரு சூலத்தை தான் வச்சிருக்கணும். கோயில் உள்ள மட்டும்தான் உம் வைரவர் சிலை வைத்திருக்கணும். இந்தியால எல்லாம் சூலம் தான். இதுக்குமே ஒரு சின்ன ஒரு ஆலயம் மாதிரி எல்லாம் அமைச்சு இந்த அப்படியே அமைச்சு இருக்கு.
நான் அந்த வித்தியாசமான ஒரு தூவி கீழே ஒரு கிணறு இருக்கிறதா சொன்னேன் தானே, ஆனால் அது கிணறு தான் போல இருக்கு. ஆனால் தீர்த்தமாடுறதுக்குரிய இடம் இங்கே புதுசாகவே கேணி கட்டியிருக்கணும். நான் கவனிக்காமல் அங்கால போயிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அதுவுமே வேலை ஓரளவு முடிஞ்சுது. இது எதுக்கு நேரம்டா தெற்கு வாசல் கோபுரத்துக்கு, அதாவது amman வாசலுக்கு நேர அப்படியே இங்கே எல்லாம் இருக்கு. நல்ல வடிவா இருக்கு. அளவான கேணி, ஆட்கள் இருந்து பார்க்கக்கூடியமான படிக்கட்டுகள் எல்லாம் அமைச்சு நல்ல வடிவா இருக்கு. Right, okay.
வணக்கம் ஐயா. இந்த ஆலயத்துல இன்றைக்கு உங்களோட கதைக்கு கிடைச்சிருக்குது. ஆலயம் பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
இது pungudutheevu வில் ஒரு பானாவடை sivan கோயில் என்று அழைக்கப்படுறது. இது தாந்தோணீஸ்வரருடைய தாந்தோணீஸ்வரருடைய கோயில். இது இந்த கோயிலில் இந்த லிங்கம் தானாக வளர்ந்து வருகின்றது. சரி, இது மிகவும் பலம் வாய்ந்தது. ஒரு அதாவது முதல் ஒரு சின்ன கோயிலாக இருந்தது. அந்த கோயிலாக இருந்து இருந்த பொழுது இந்த படைகள் எல்லாம் செய்து மேளங்கள் எல்லாம் அழித்து தன்ற நேரத்தில் ஒரு கலையாடி ஒரு ஆள் போய் இந்த கடல் பக்கத்தில் உள்ள கடலுக்குள்ள இறங்கி ஒரு கல் கொண்டு வந்து வச்சவர். அந்த கல் தான் இப்போ இத்தனை அடிக்கு வளர்ந்துருக்கு. ஒரு சின்ன கல்லாக கொண்டு வந்தது. அதை கிளப்ப பார்த்தா சரி வரை எல்லாம் அப்படியே விட்டு அப்படியே தொடர்ந்து வளர்ந்துட்டு வருகிறது. இப்பொழுது என்ன மூன்று தரம் இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இப்பொழுது முந்த நாள் முந்த நாள் கும்பாபிஷேக நிகழ்வுகள் மிக விமரிசையாக நடைபெற்றது. எல்லா வேலையும் எல்லா வேலையையும் கருங்கல் வேலைகள் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இந்த இடத்திலே இந்த மக்கள் குறைவாக இருந்தாலும் வெளிநாட்டிலே வாழ்கின்ற மக்கள் இந்த உதவியோடு தான் இந்த இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இது இது ஒரு நிர்வாக சபைக்கு கீழே தான் இது இயங்கி வருகின்றது. திருப்பணி சபையும் அதோடு இணைந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் அன்றாடம் இது நயனாதேவிக்கு போகிறது மாதிரி இங்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். எம்பெருமானுடைய அருளுக்கு இது அதாவது சொந்த எங்களை எங்களை வட்டாரத்தில் உள்ள மக்கள் தான் கூடுதலான பங்களிப்பை இந்த வேலைக்கு செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு பகுதி செய்ய செய்வதற்கு இருக்கின்றது. அதனுடைய நாள் அந்த நாள் போதாமை காரணத்தினால நாங்கள் முன்னே செய்து மேலும் தொடர்ந்து இந்த வேலைகளை நாங்கள் செய்வதற்கு ஏற்பாடாகி இருக்கின்றோம்.
ஓகே. இந்த நாச்சிமார் ஆலய அந்த இருப்பிடம் வந்து வித்தியாசமான கோபுரத்தோட இருக்கு. அது என்ன வித்தியாசம்?
அது ஐயனாருக்குரிய கோவில், ஐயனாருக்குரிய இது.
ஐயனார் சாரி.
அது இந்தியாவில் உள்ள ஒரு கோயிலின் அமைப்பின் ஏற்பத்தான் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. முந்தி சாதாரணமாக இருந்தது. அது ஒரு இந்த கோயிலுக்குரிய இந்த செய்கிறதுக்குரிய நன்கொடையை அவர் வழங்கி, ஒரு அன்பர் வழங்கி அந்த அந்த இந்தியாவில் இருக்கின்ற கோயிலின் அந்த அடிப்படையில இதை செய்து முடித்திருக்கிறார்.
நன்றி.
ஓகே.
பார்த்தோம்னு சொன்னா ஆலயத்தின் உட்பகுதி எப்படி இருக்குது, எவ்வளவு சிறப்பான அந்த சிலைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு ஃபுல்லாக எங்களுக்கு கா- காட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்கு ஆலயத்தின் பகுதி என்று சொல்லி இப்போ வந்து எங்களோட ஒரு ஆளோட கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர் தான் இந்த ஆலயத்தின் தலைவர் என்று சொல்லி இருந்துச்சுன்னா. ஸோ அவர் வந்து நிறைய விஷயம் சொல்லி இருந்தார். அதாவது இப்படி இருந்த ஆலயம் இப்படி வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, ஆலயத்தின் பேர் என்ன, அது சம்மந்தம் இப்படி நிதி உதவிகள் எல்லாம் சேர்க்கப்பட்டு இப்படி ஆலயம் பெரிய அளவில் கொண்டு சொல்லி. ஸோ அப்படி எங்களுக்கு இந்த இந்த ஆலயத்தில் வந்து இன்றைக்கு கதைச்சு நிறைய விஷயம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆலயத்தின் புனிதத்தன்மையும் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கு வந்து இன்றைக்கு இந்த அஹ், யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவில் உள்ள இந்த அஹ், sivan பாலாவோடை sivan ஆலயத்தை வந்து காட்டியிருந்தோம். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட கெதியா மீட் பண்ணுவோம். Thank you.